உங்களுடைய தாய் அவங்களுடைய அன்பை மறந்துடாதங்க. உங்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுமா? அவருடைய அன்பை நீங்கள் நினைத்து பார்த்து ஆண்டவரை துதிக்கணும். அவங்க உயிரோடு கூட இருந்தா அவங்களுக்கு ஆறுதலா நீங்க இருக்கணும். அவங்கள சந்தோஷப்படுத்தணும், அவங்கள மகிழ்ச்சியா வைத்து கொள்ளணும். அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். உங்களுடைய தாயினுடைய உள்ளத்தை துக்கப்படுத்திட்டீங்கன்னு வைங்க, அது உங்களுக்கு பரம்பரையா சாபமாக மாறிவிடும். தயவு செய்து இந்த பாவத்தை செய்யாதங்க. தயவு செய்து மனைவிமார்கள் உங்களுடைய கணவருடைய தாயை அவர் நேசிப்பதற்கு தடையாய் இருக்காதங்க. அது உங்களுக்கு ஆபத்தாய் முடிந்து விடும். உங்க தாய் தகப்பனை கூட நீங்க நேசிக்கணும். அதே மாதிரி தான் கணவனுடைய தாயை நேசிக்கணும். அவரவர்கள் சொந்த தாயை ரொம்ப நேசித்து கனப்படுத்துவதில் கவனமா இருக்கணும். இயேசு சிலுவையில மரிக்கும் போது கூட தன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து முடித்தார். தாயை தன்னுடைய அன்பான சீஷன் கையில ஒப்பு கொடுத்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஆனால் இந்த நாள்ல உங்க தாயாருக்காக ஆண்டவரை துதிங்க. அவங்க உயிரோடு இருந்தா அவங்களோட போய் பேசுங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துங்க, அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளுங்க, அவங்கள உங்களுக்காக ஜெபிக்க சொல்லுங்க. எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? அது உங்களுக்கு ஆசீர்வாதம். இந்த நாள்ல ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு தாயை போல இருக்கிறீர், தாயை போல தேற்றுகிறீர், அந்த அன்பிற்காய் நன்றி. எங்களுக்கு தந்த தாய்க்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, யார் யார் தங்களுடைய தாயாருக்காக துதித்து ஜெபிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் ஆசீர்வதிங்க. சொந்த தாயாரை மகிழ்ச்சியாய் வைத்துக்கொள்ள கிருபை கொடுங்க. அவங்களை காயப்படுத்தி இருந்தால் தயவாக மன்னித்து இரக்கம் செய்து அந்த தாயை சந்தோஷமாய் வைத்துக்கொள்ள கிருபை கொடுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவருடைய தாய் மார்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.